Kalakathin வணக்கங்கள். நம்ம நாட்டில் இப்போ நடந்துட்டு இருக்கிற நிகழ்வுகள், அதாவது ராமர் கோயில் ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி ராமர் கோயில் அயோத்தியில் கட்டப்பட்டது. அதற்கு பின்னால் நிகழ்ந்த நிகழ்வுகள், இன்று நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற நிகழ்வுகள் என்ன என்பதை நாம் பார்க்கும்போது உண்மையிலேயே நம்முடைய நாடு இந்த திசையை நோக்கி பயணப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை அறிந்து ஒரு ஆபத்தான பாதையை நோக்கி நமது நாட்டை அழைத்துச் செல்கின்றார்கள் நம்முடைய தலைவர்கள் என்பதை புரிந்து கொண்டு இன்று இதிலிருந்து நாம் எப்படி நம்மை மீட்டு வெளிக்கொண்டு வர வேண்டும், நாம் எப்படி சிந்தித்து இப்படிப்பட்ட மிக பயங்கரமான இந்த நிகழ்வுகளிலிருந்து நமது நாட்டை, நமது இளைஞர்களை, நமது மக்களை நாம் எப்படி பாதுகாக்கப் போகிறோம் என்பது மிக மிக முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. ராமர் கோயில் கட்டிவிட்டார்கள். அங்கு இப்போது இந்துக்கள் தங்களுடைய வழிபாடுகளை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இரண்டு நாட்களுக்கு முன்னால் மிகப்பெரிய ஜனநாயக நாட்டின், மதச்சார்பற்ற ஒரு நாட்டின் ஒரு மாநிலத்தின் முதல்வர், எங்களுக்கு இன்னும் இரண்டு கோயில்கள் தேவைப்படுகின்றன, இரண்டு மசூதிகளை இடித்து இன்னும் இரண்டு கோயில்கள் கட்ட வேண்டும், ஆகையால் அந்த இரண்டு மசூதிகளையும் மட்டும் எங்களுக்கு கொடுத்து விடுங்கள் என்று சொல்கின்றார். எவ்வளவு கேவலமான சிந்தனை, எவ்வளவு பயங்கரமான ஒரு சிந்தனை. இந்த நாட்டை மதத்தை வைத்து பிளவுபடுத்த நினைக்கின்ற தலைவர்கள் நம்முடைய நாட்டில் இன்று வளர்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பது மிகவும் ஆபத்தான ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுகின்றது. காரணம், ஏற்கனவே சொல்லியிருக்கின்றேன், மதத்தில் அரசியலோ அல்லது அரசியலில் மதமோ புகுந்துவிட்டால் நிச்சயமாக அந்த நாடு அழிவு பாதையை நோக்கி நகரும். அதில் எந்த விதமான ஒரு மற எந்த ஒரு எந்த விதத்தில் அதை மறப்பதற்கான காரணங்களும் இல்லை. காரணம், மதத்தால் ஆளப்படுகின்ற நாடுகளெல்லாம் அழிந்து கொண்டுதான் இருக்கின்றன, அழிந்திருக்கின்றன என்றுதான் சொல்ல வேண்டும். இப்போது நாம் இஸ்ரேலில் பார்த்தாலும் இன்று அதுதான் நடந்து கொண்டிருக்கின்றது. ஒரு பிரச்சனை முடிந்து அதிலிருந்து நாம் ஒரு புதிய பாடத்தை கற்றுக்கொண்டு நம்முடைய நாட்டை அமைதியான பாதைக்கு அழைத்துச் செல்ல வேண்டும் என்று நினைக்கின்ற தலைவர்கள் நம்முடைய நாட்டில் மிக குறைவாக இருக்கின்றார்கள் என்பது வேதனைக்குரிய விஷயம். அந்த குறைவான சில குறுகிய எண்ணங்களோடு தங்களுடைய எண்ணங்களை இந்த நாட்டு மக்கள் மீது திணிக்க நினைக்கின்ற ஒரு பெரும் கூட்டம் இன்று வளர்ந்து கொண்டிருக்கின்றது. அந்த கூட்டத்திற்கு ஆதரவாக பெரும்பான்மையான மக்களும் இருக்கின்றார்கள் என்பதை நினைக்கும் போது மிக வேதனையாக இருக்கின்றது. ஒரு கோயில் முடிந்துவிட்டது. அடுத்து அவர்கள் சொல்கின்ற ஞான் பாபி அந்த கோயிலுக்கு ஒரு நாட்டின் நீதிமன்றம் அனுமதி வழங்குகிறது. அந்த மசூதிக்குள் ஒரு பகுதியில் இந்துக்கள் தங்களுடைய வழிபாடுகளை நடத்தி கொள்ளலாம் என்று. எவ்வளவு கீழ்த்தரமான சிந்தனை! அறிஞர்கள், நல்ல அறிவானவர்கள்தான் ஒரு உயர்ந்த பதவி, அதாவது நீதிபதி போன்ற பதவிக்கு வர வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இன்று நடக்கின்ற நீதிகள் அப்படி இருக்கின்றனவா என்றால் இல்லை. நாட்டு மக்களை பிரிவினைவாதத்தை நோக்கி அழைத்துச் செல்கின்ற ஒரு நீதித்துறையின் செயல்பாடுகள் உண்மையிலேயே அருவருக்கத்தக்கையா தக்கவையாக இருக்கின்றன. ஒரு மசூதி, அந்த மசூதிக்குள்ளால் ஒரு கோயிலை, ஒரு சிலையை வைத்து அதை வழிபாடு நடத்த ஒரு நீதித்துறை அனுமதி கொடுக்கிறது என்றால் அந்த நீதித்துறை எவ்வளவு கேவலமானது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இது இப்படி நடந்தது. ஆனால் ராமர் அயோத்தி ராமர் கோயில் கட்டிய பிறகு அதன் திறப்பு விழாவிற்கு திறப்பு விழா அந்த நடந்த அந்த காலகட்டத்தில் மத்திய பிரதேச மாநிலம், உத்தரப்பிரதேச மாநிலங்களில் இந்து கோயில்கள் மீ கிறிஸ்தவ கோயில்கள் மீதும் அதே போல் இஸ்லாமிய மசூதிகள் மீதும் இவர்கள் தாக்குதலை நடத்தினார்கள். அந்த தாக்குதலின் சார்ந்த ஒளிப்பதி ஒளிக்காட்சிகள் நம் சோசியல் மீடியாவில் நாம் பார்த்து கொண்டிருந்தோம். எவ்வளவு பயங்கரமான ஒரு திசையை நோக்கி நம்முடைய நாடு நகர்ந்து கொண்டிருக்கின்றது. அன்று அப்படி நடந்த அந்த நிகழ்வுக்கு பிறகு பிறகு பல இடங்களில் இஸ்லாமியர்கள் மீது தாக்குதல் நடத்தி அவர்களுடைய அரசு முன்னின்று அவர்களுடைய வீடுகளை இடிக்கின்ற புல்டோசர் புல்டோசர் கொண்டு அவர்கள் வீடுகளை இடிக்கின்ற, கடைகளை இடிக்கின்ற அந்த ஒரு சூழ்நிலையை நாம் பார்த்தோம். நேற்று உத்தரகாண்ட் மாநிலத்தில் நடந்திருக்கின்ற மிகப்பெரிய ஒரு ஒரு மசூதியை இடிப்பதற்கு அந்த மசூதி அருகிலுள்ள பள்ளிக்கூடம், பள்ளிவாசலையும் மசூதியையும் இடிப்பதற்காக அரசு அனுமதியோடு சென்றிருக்கின்றார்கள். அங்கு வாழ்ந்த இஸ்லாமியர்கள், அங்கு வாழ்ந்திருந்த மக்கள் ஒன்று சேர்ந்து அதை எதிர்த்திருக்கின்றார்கள். அதை எதிர்த்து நின்ற அந்த மக்கள் மீது உத்தரப்பிரதேச முதல்வர் மூன்று ஒரு ஒரு உத்தரவு நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவை போடுகின்றார். மூன்று நபருக்கு மேலால் அங்கு யாராவது கூடினால் அவர்கள் மீது அவர்களை சுட்டுவிட ஒரு அறிக்கையை விடு விடுகின்றார்.
அங்கு இந்த மக்கள் அந்த ஆலய அந்த மசூதியை இடிக்கப்படாமல் தடுப்பதற்காக ஒன்று கூடுகின்றார்கள். அங்கு காவல்துறையினருக்கும் அந்த மக்களுக்கும் இடையில் பிரச்சனை ஏற்படுகின்றது. சுடப்படுகின்றார்கள். ஐந்து பேர் கொலை செய்யப்படுகின்றார்கள். அமிர்த பாரதம் கொண்டாடுகின்ற ஒரு காலகட்டம். இந்த நாட்டில் ஒரு இன மக்கள் அவர்கள் திட்டம் போட்டு அழிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலேயே எவ்வளவு கொடூரமான ஒரு நாடாக நம்முடைய நாடு மாறிக்கொண்டிருக்கின்றது. ஜனநாயகம் என்ற பெயரில் உலகத்தையே ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றது. நடப்பது அத்தனையும் மதவெறி பிடித்த தலைவர்கள் இந்த நாட்டில் இருந்து கொண்டு மக்களை ஏமாற்றி தங்களுடைய அரசியல் லாபத்தை தேடி அதற்கு பிறகு இங்கு இருக்கின்ற சிறுபான்மை மக்கள் மீது அவர்கள் நடத்துகின்ற தாக்குதல்கள் மிக கொடூரமாக இன்று நடந்து கொண்டிருக்கின்றன. மணிப்பூரில் கூட அவர்கள் திட்டமிட்டு தான் செய்தார்கள். காரணம், அங்கு கலவரம் துவங்கிய சில மணி நேரங்களுக்குள்ளால் இருநூற்றி நாற்பத்தி இரண்டு ஆலயங்கள் இடிக்கப்பட்டன. எல்லாமே திட்டம் போட்டு இவர்கள் செய்கின்றார்கள். இப்படி நம்முடைய நாடு இன்று சென்று கொண்டிருக்கின்ற இந்த பாதை இப்படியே தொடர்ந்து செல்வதாக இருந்தால் நிச்சயமாக எதிர்காலம் இந்த நாட்டில் வாழ்கின்ற மக்கள், இளைஞர்கள், மாணவர்கள், இவர்களுடைய எதிர்காலம் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. காரணம், மாணவர்கள் அவர்கள் கல்வியிலிருந்து வெளியே நின்று இதுபோன்ற செயல்களை செய்வதற்கு அவர்கள் தூண்டிவிடப்படுகின்றார்கள். இப்படிப்பட்ட செயல்களை, அதாவது மசூதிகளை அல்லது ஆலயங்களை இடிப்பதற்கு தூண்டி விட்டு செயல்படுத்துகின்றவர்களெல்லாம் தாழ்ந்த நிலையில் இருக்கின்ற மக்கள். அவர்களை வைத்து இவர்கள் செயல்படுத்தி தங்களுடைய அரசியல் லாபத்தை மிக எளிதாக இவர்கள் மாற்றிக்கொண்டிருக்கின்றார்கள். இந்திய மக்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய நாடு இன்று சென்று கொண்டிருக்கின்ற பாதை மிகவும் மோசமான ஒரு பாதையை நோக்கி நாம் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். மிக பெருமை வாய்ந்த ஒரு நாடு. ஜனநாயகம், மக்களுடைய விருந்தோம்பல், ஒருவருக்கொருவர் நேசிக்கின்ற பண்பு எல்லாமே மிக சிறந்த சிறப்பான ஒரு இடத்தில் இருந்த நாடு. அந்த நாட்டை இந்த பத்து வருடங்களில் மிகவும் கேவலமான நிலைக்கு அழைத்துச் சென்றிருக்கிறது ஒன்றிய அரசு, அதன் தலைவர்கள், அதை சார்ந்த அமைப்புகள், அந்த அரசியலை சார்ந்த அந்த அமைப்புகள் எல்லாம் ஒன்றிணைந்து நம்முடைய தேசத்தை மிகவும் கேவலமான ஒரு சூழ்நிலையை நோக்கி நகர்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இதிலிருந்து நம்முடைய தேசத்தை பாதுகாக்க வேண்டும் என்றால் வருகின்ற தேர்தல் நிச்சயமாக ஒரு தீர்ப்பளிக்கும் இடத்தில் நீங்கள் இருக்கின்றீர்கள். உங்களுடைய தீர்ப்பானது நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றத்தை இந்த தேசத்திற்கு கொண்டு வரும், வர வேண்டும் என்பது நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நம்முடைய நாட்டின் இன்றைய இந்த பயணமானது மிக ஆபத்தானது. இந்த பயணத்திலிருந்து நம்முடைய இந்த பயணத்திலிருந்து நம்முடைய நாட்டை மீட்டு சரியான பாதைக்கு, ஒரு அமைதியான பாதைக்கு எல்லோரும் ஒன்று, அவர்கள் இந்துவானாலும் சரி, கிறிஸ்தவர்களானாலும் சரி, இஸ்லாமியர்களானாலும் சரி, பார்சிகளானாலும் சரி, சீக்கியர்களானாலும் சரி, எந்த மதத்தை சார்ந்தாலும் சரி, எந்த இனத்தை சார்ந்தாலும் சரி, எந்த மொழியை சார்ந்தாலும் சரி, அவர்கள் இந்தியர்கள் என்ற ஒரே எண்ணத்தோடு நாம் இரண்டாயிரத்தி பதினான்கிற்கு முன் எப்படி வாழ்ந்தோமோ அப்படிப்பட்ட ஒரு சமூகத்தில் நாம் அன்போடும் அமைதியோடும் வாழ்ந்து நம்முடைய இளைஞர்கள், மாணவர்களின் எதிர்காலம் சிறக்க இந்த தேர்தலை ஒரு முக்கிய ஆயுதமாக கருதி அந்த ஆயுதத்தை சரியான திசையை நோக்கி நாம் திருப்பி நம்முடைய நாட்டை பாதுகாக்க உறுதியெடுப்போம். நம்முடைய நாட்டை பாதுகாப்போம், நம்முடைய மக்களை பாதுகாப்போம், அண்டை நாடுகளோடு உள்ள உறவுகளை நாம் பாதுகாப்போம். அண்டை நாடுகளோடும் உள்நாட்டிலும் மக்களுடைய உறவுகள் எவ்வளவு கட்டியாக, எவ்வளவு வலிமையாக இருக்கின்றதோ அப்பொழுதுதான் ஒரு நாடு உயர்ந்த நிலையை அடைய முடியும், வளர்ந்து எளிதாக வளர்ந்து உயர்ந்த நிலையை அடைய முடியும் என்பதை நம்முடைய தலைவர்கள் உணர வேண்டும், அல்லது மக்கள் உணர்த்த வேண்டும். அப்படி உணர்த்த வேண்டிய ஒரு தருணம் வந்திருக்கின்றது. அந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி நம்முடைய நாட்டை, நம்முடைய மக்களை பாதுகாப்போம். எல்லோரும் ஒன்றிணைந்து நம்முடைய நாட்டை பாதுகாக்க உறுதிமொழி எடுத்து வருகின்ற தேர்தலை உங்களுக்கு கிடைத்த ஆயுதமாக பயன்படுத்தி நம்முடைய நாட்டை அழிவுப்பாதையிலிருந்து மீட்டு கொண்டு வருவோம்.